தேனை வந்து பாருங்க, எல்லாம் குடிச்சு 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 ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக எல்லாம் குடிச்சிட்டு வச்சது.
இங்க இதுல ஒன்றுமே இல்லைன்னு எல்லாம் கிளீன் பண்ணிட்டு.
இப்போ நீங்கள் இப்போ மெல்லா போய் நீங்கள் அந்த கூட்டில் வந்து கிட்டிய போனை உடனே கொண்டே பிடிக்கணும், சத்தம் இரைச்சல் கேட்டு கொண்டிருக்கும். போனால் நின்றுருப்போம் கொஞ்சம் தானே. இரவில் வந்து தேனை தொட்டு பார்த்தா சுடும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு செல்சியஸில் வந்து தேன் இருக்கும். உடம்பையே பழுதாக வச்சுக்கிறது வந்து தேன் தான். ஏனென்றால் அதில் தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் தான் பாக்டீரியா நுண்ணாய்கள் எல்லாம் வளரும்.
அப்ப அவங்களே நிறைய வேலை செய்வாங்க.
அவங்களும் கணக்கு வேலை, அவன் ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி அவைகள் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். இந்த மெழுகு வந்து அவன் அடிப்பகுதி வயிற்றுல வந்து ஒரு சுரப்பி ஒன்று இருக்கு. அந்த சுரப்பால தான் இந்த மெ மெழுகு வந்து உருவாக்குறது. சரி, இப்போ நான் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காட்டுறேன்.
நேரடியா பார்க்கலாம். ஊதினா போடுவாங்களே அந்த காத்து.
ஊதினா எல்லாம் கீழே போயிடணும்.
எவ்வளவு டெக்னிக் இருக்குன்னு இதுக்கெல்லாம்.
அலர்ட் ஒன்று கொடுத்தா பிறகு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணினா இரண்டா களவாடு கூடாது.
என்னன்னு இப்ப இந்த உண்மையா இந்த தேன் தானா இல்ல கலப்பு அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிக்கிறது?
உண்மையானது என் கிளப்பு தேன்.
உம்
அது
தேன் சாப்பிடுறதுக்கு நிறைய முறை இருக்குல்ல.
தேன் சாப்பிட்றோம். உண்மையாக தேனை வந்து நாங்கள் நாக்கால நக்கி தான் சாப்பிடுவோம்.
மீன்ஸ் நான் நக்கி. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொளி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் காரைநகர்ல நிக்கிறேன். இந்த காரைநகர் சந்தில இருந்து இந்த பாலத்தால போகணும். நாங்க போக வேண்டிய இடம் என்னத்துக்காகண்டா, அஹ் இன்றைக்கு தேனி வளர்ப்பு, அதாவது எல்லாருக்குமே பிடிச்சது என்னன்னா தேன், இனிமையானது அப்படின்னு தெரியும். அது என்ன மாதிரி எங்களுடைய யாழ்ப்பாணத்துல அது செய்யறாங்களா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேள்வியா இருக்கும். அது இங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. அது என்ன மாதிரி செய்யறது, உண்மையா தேன் எப்படி இருக்கும் உண்மை என்ன நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கும். எந்த தேன் வாங்குறது, என்ன இது நல்லதா இது நல்லதா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கு நாங்க பதில் தர போறோம் இந்த காணொலியில. எப்படி தேன் பார்த்து வாங்குறது, தேன் இந்த மாதிரி நாங்களே செய்ய முடியுமா, அதாவது தேனீக்களை வளர்த்து நாங்களே தேன் பெறக்கூடிய மாதிரி இருக்குமா, அது சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருக்குது. எல்லாத்துக்குமே பதில் உங்களுக்கு இந்த காணொலியில கிடைக்கும். வாங்க என்ன மாதிரி அந்த அண்ணாட கேட்டு எல்லா விளக்கமுமே உங்களுக்கு தாரேன். அதுக்கு முதல்ல இந்த ரோட்டால தான் தாண்டி போகணும். இந்த பாலம் உங்களுக்கு வடிவா இருக்கும் இந்த பாலம், அதில் உங்களை காட்டும் அப்படின்றதுக்காக நின்று இதுல வச்சு சொல்லிட்டு போறேன். நீங்க பாருங்க, ஏன்னா நிறைய நாள் ஆயிருக்குன்ற நிறைய பேருக்கு இந்த ரோட்டால போகல, அதை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான். பாருங்க, அப்படியே நீளத்துக்கு புங்குடுதீவு பாலம் மாதிரியே இருக்குது, நல்லா இருக்கும். அப்படியே பார்த்துட்டு வாங்க, அங்க போனேன்.
அலர்ட் அப்போ மெ மெதுவாக தான் நாங்கள் வந்து மூவ் பண்ணுவோம்.
ஓ ஆஹ்
மூவ் பண்ணி எடுக்கல. இது வந்து ஏற்கனவே நான் இப்போ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டேன். இந்த எக்ஸ்ட்ராக்டர்னு சொல்கிறது இது நாங்கள் என்னத்தை யூஸ் பண்ணுறோன்னா தேனை வந்து தனியாக இந்த வதையிலேருந்து பிரித்து தேனை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறது.
இதுல இல்லைன்னா இப்ப குறைவா இருக்கு, கொஞ்சமா இருக்கு, கொஞ்சம்.
இல்லை, இப்போ தேன் வந்து ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது அந்த இது கட்டி இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த இந்த வதையை தூக்கி பாருங்க, இதை தூக்கி பாருங்க, இவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு.
ஓ இதுக்குள்ள இருக்கு என்ன அப்படியே
இதுக்கெல்லாம் இவ்வளோ தான் தேன் இருக்குது. சரியா? இந்த இந்த வதை
குத்தத
நீங்கள் குத்தாது. நார்மலாக இதை வந்து தூக்கி பாருங்க. இந்த கையால் மெல்லமாக மூவ் பண்ணீங்கன்னா சரியா ரைட்டா, சும்மா காற்று மாதிரி இருக்குது.
இது சும்மா காத்து மாதிரி இருக்கு.
அவ்வளோ வந்து தேன் தான். இந்த வேக்ஸ் வந்து மெழுகுன்றது வந்து வெயிட்லெஸ். அது ஒரு கிராம் கணக்கு ஒரு ஐம்பது கிராம் அப்படி தான் இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் என்ன செய் இது என்ன மடுக்கையில் இப்போ நாங்கள் என்ன செய்யறோம்டா, இதை வந்து இப்படியே இந்த மேல் சீல் வந்துருக்குது.
இது இன்னும் வெடிக்கல.
இதை நீங்கள் இப்போ தேனி இப்போ பறக்குதுண்டா தட்டக்கூடாது.
ம்
தட்ட நார்மலாக அப்படி என்னண்டா அவையில் தண்டவாடு பறந்து வாடு போயிடும்.
ஆ அப்படியே விடணும்.
தட்டி ஒரு தேனியில் அடி அடிச்சேன்னா அவர் குத்துவேன்.
ஆ ஆ ரோபோ மாதிரி இப்படியே நிற்கும்.
அவையில டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மற்ற அவங்க ரோவா மாதிரி நிற்கணும், நிற்கிற மாதிரி அப்படியே நிற்கணும்.
ஆ
மறுபடி வந்தெல்லாம் இருக்கும், கையில எல்லாம் இருக்கும், ஒன்றும் செய்ய தேவையில்லை. தண்டவாடு பறந்து போயிடும்.
ஆ
கையில இருந்து பறக்காது வந்து சின்ன புதுசாக பொறிக்கிறது, அது வந்து குத்தாது எங்களுக்கு. புதுசாக பொறிக்கிற குஞ்சுகள் வந்து எங்களுக்கு வந்து குத்தாது. நான் வந்து இது வந்து சீல் பண்ணியிருக்கு தேன் வந்து
ஒழுகாம இருக்கும்.
ஒழுகாமல் இருக்கிறதுக்காண்டி. ஆனால் வந்து தேனி என்ன செய்யுமெண்டா, இப்போ நீங்கள் இப்போ மெல்லா போய் நீங்கள் அந்த கூட்டில் வந்து கிட்டிய ஃபோனை உடனே கொண்டே பிடிக்கணும்னு சத்தம் இரைச்சல் கேட்டு கொண்டிருக்கும். போனால் நின்றுருக்கும் கொஞ்ச நேரத்தால். மற்ற சைட்டால் அப்படியே முன்னுக்கு போய் சொல்லுங்க. ஓகே, கொஞ்ச நேரத்தால் நிற்கும் அந்த சத்தம் நின்றுமா. சரி, இந்த இரைச்சல் வந்து என்ன நடக்குதுண்டா, இப்போ நாங்களை கிட்ட வரைக்குள்ள நீ எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம். முதல் வரைக்கும் இறைஞ்சு கொண்டு இருந்திருக்கு வெளியில, எல்லாம் நின்று வேணும். அது என்ன நடக்குதுண்டா, உள்ளுக்கு வந்து இப்போ தேனில் வந்து தண்ணி தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்து வியல் வந்து தங்களோட உடம்பை ஹீட் ஆக்கி ஆவியாக்கிடணும். ஹீட் பண்ணி ஆவியாக்கி இரவில் வந்து தேனை தொட்டு பார்த்தா சுடும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு செல்சியஸில் வந்து தேன் இருக்கும். இரவு டைம் வந்து கூடுதலாக வந்து ஹீட் ஆகும். இப்பயும் வந்து ஹீட் ஆகி கொண்டு இருப்பினோம். அப்போ சட்டி அடிச்சு சட்டி அடிச்சு ஹீட் ஆகி ஹீட் ஆகி இதில் எங்கள் தண்ணியை வந்து ஆவியாக்கி தண்ணி பதினேழு பர்சன்டேஜ் கிட்ட வரைக்கும் இதை வந்து சீல் பண்ணி போடும்.
ஆ
இல்லாட்டி தேன் பழுதாகும். அதால தான் நாங்கள் தேனை வந்து பழுதாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பாவிக்கிறோம்.
ஆ
உடம்பையே பழுதாம வச்சுக்கிறது வந்து தேன் தான். ஏனென்றால் அதில் தண்ணி இல்லை. தண்ணி இருந்தால் தான் பாக்டீரியா நுண்ணாய்கள் எல்லாம் வளரும் அதில். அப்போ அதால் வந்து தேனி வந்து தேன் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற மெத்தட் தான் இது.
ஆ
அப்படியெல்லாம் சத்தம் போட்டு எல்லாம் ஹீட் பண்ணி செட்டு எல்லாம் அடித்து வென்டிலேஷனை உருவாக்கி ஆவியாக்கிடணும். ஆவியாக்கி விட்டு சீல் பண்ணிவிடும்,
இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு நாங்க போய் பக்கத்துல ஒரு பத்து செகண்ட் அப்புறம் நின்று அது என்னத்துக்கு?
நின்று மண்டு. அது ஏனென்றால் ஆட்கள் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒன்று வந்தால் அவன் இந்த வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணி அலர்ட் ஆகிடணும்.
ஆ
அந்த இது சரிதானே. அப்புறம் உள்ளுக்கு ஏதாவது கஞ்சல்கள் இப்போ கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரவ் பேண்ட் எல்லாம் கீழே விழுந்துருக்கு. அதாவது நாங்கள் இந்த வதையை வந்து முதல் வந்து ஒரு ஒரு ஃபோமாக போடுவோம். அதாவது கீழே வந்து எங்களுக்கு வதையெல்லாம் கட்டி சீசன் டைம் வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு வதையை வந்து ஸ்டார்ட் பண்ணி ரவ் பேண்டை கொடுத்து விடுவோம் கட்ட சொல்லி. அவையில ஸ்டார்ட் பண்ணி விடுறது. இல்லாட்டி டைம் எடுக்கும். அந்த இது வதையெல்லாம் கட்டி இப்படி கட்டுறது டைம் எடுக்கும். இப்போ நாங்கள் ரவ் பேண்டெல்லாம் போட்டு வச்சு அவையில இந்த ரவ் பேண்டெல்லாம் க்ளீன் பண்ணால் ஃபுல்லாக எல்லாம் வெளியில் ஒன்று போட்டுரும். ஒரு சேனி கூட செத்த தேனி உள்ளுக்கு வச்சிருக்காது, எல்லாம் வெளியில் போட்டுரும்.
ஆ
அது தேனின்ற ஒரு இயல்பு அந்த விஷயம்.
அப்ப அவங்களே நிறைய வேலை செய்வாங்க.
அவங்களும் கணக்கு வேலை அவன் ஏஜ் குரூப்புக்கு ஏற்ற மாதிரி அவைகள் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும்.
ஆ
அதாவது முதலாவது பிறந்த தேனியல் வந்து ஃபுல்லாக அந்த செல்லுகள் இந்த கோம்பு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடணும். அதுக்கு பிறகு இந்த வதையை வந்து அவையெல்லாம் உருவாகுறது. இந்த மெழுகு வந்து அவன் அடிப்பகுதி வயிற்றுல வந்து ஒரு சுரப்பி ஒன்று இருக்கு. அந்த சுரப்பால தான் இந்த மெ மெழுகு வந்து உருவாகுறது.
உருவாகுது.
அப்போ இந்த நாங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு காரணம், இப்போ இந்த இதை பதையை வந்து அப்படியே வெட்டி எடுத்துட்டோம்னா அவையெல்லாம் திருப்பி வந்து வேக்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி கட்டுவோம். அதுக்கு வந்து எனர்ஜி தேவை. அப்போ தேனை குடிச்சு தான் அவையில் வந்து கட்டிக்கணும்.
ஆ அப்படியே தேன் குடிப்பீங்களா நீங்க?
அது தேனை தேனை குடிச்சு எல்லாம் கட்டி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பதையை கட்டுறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்க முடியும். நாவல் பூவெல்லாம் கொட்டி அதுக்கு இல்லை.
கொட்டிரு
அதால் நாங்கள் இதை எடுத்து போட்டு அதை அப்படியே இது ரெண்டு கிழமைக்கு முதல்ல ஏற்கனவே எடுத்தது, திருப்பி ஃபில் பண்ணியிருக்கு.
அதை அப்படியே வைக்கணும். ஆ ஆ
அப்படி நான் எடுத்து போட்டு வச்சேன் வச்சது.
இப்ப வச்சிருக்கிறீங்க தானே?
ஆனால் அந்த சீசன் கடைசி நேரம் மட்டும் ஒரு கிழமைக்கு ஒருக்கா எடுப்போம். அதாவது இப்போ அதுலேயே ஒன்று எடுத்தது. இதே மாதிரி அப்படி வந்து நான் ஒரு கிழமைக்கு முதல்ல எடுத்தது, எடுத்துட்டு வச்சது. இப்போ இதே மாதிரி கட்டியிருக்கு ஏழு நாளுக்குள்ள. ஏனென்னா இப்போ வந்து நாவல் பூ கணக்கே இருக்கும்.
ம்
அதாவது ஒன்றரை மாதம் ஒரு பூ இருக்கும். முடிகிற கட்டத்தில் எல்லாம் பூத்துருக்கு. அப்போ எல்லாம் பூத்துருக்க சோர்ஸ் கூட தானே. அப்போ உடனே கொண்டாந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி உடனே சேமிச்சிடும்.
ம்
அப்படி சரி, இப்போ நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு முதல் இதை வந்து நாங்கள் முதல் கட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே பாப்போம். ம்
இந்த சீலை வந்து கட் பண்ணுவோம். ஏன் அப்படியே வீடியோ எடுக்கலாம்
நேரடியா பார்க்கலான்னு.
ரைட்டாக இதுக்குள்ள ஹனி இது இவ்வளோ வந்து இப்போ இதே மூன்றாவது கூடு நான் எடுக்கிறேன். இந்த இவ்வளோ தேனும் மூன்று கூட்டில் இப்போ எடுத்தது கிட்டத்தட்ட எட்டு கிலோ கிட்ட வரும்.
ஆ
ஏற்கனவே ஒரு ரெண்டு சுதான் கொண்டு போட்டேன்.
ஆ
எட்டு ஒன்பது பத்து கிட்ட வந்துருக்கு.
இது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யற நீங்க?
இப்போ ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு எனக்கு குவான்டிட்டி இல்லை, லோக்கலாகவே இதெல்லாம் போயிடும்.
ஆ ஓகே ஓகே.
இப்படி வந்தே வந்தே கொண்டு போயிடும். நான் என்ன செய்வேன், இதை இப்படி இதுக்குள்ள வைப்பேன்.
ஆ
ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு சட்டம் வந்து நாங்கள் வைக்கலாம்.
ரெண்டு வைக்கணுமா? ஆ ஊதினா போடுவாங்களா அந்த காத்து?
ஊதினா எல்லாம் கீழே போயிடணும். ஓகே,
ஆ எவ்வளோ டெக்னிக் இருக்குன்னு இதுக்கெல்லாம். இல்லைன்னா கடி வாங்க முடியும்.
இந்தியாவில எல்லாம் இப்போ ஓ முந்தியெல்லாம் நாங்கள் ஒரு பதினஞ்சு ரூபா கிட்ட கடியாண்டு தான் ஒரு கொஞ்சம் தேன் எடுப்போம்.
பிறகு அது பிடி விட்டுடுதுன்னு
இப்போ எல்லாம் அப்படி வேலை டெக்னிக் எல்லாம் அப்படி வேலை. இப்போ இந்தியாவில எல்லாம் ஸ்மோக்கர் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க புகை அடிக்கிறதுக்கு. பொச்சு தும்பை போட்டு ஒரு ஒரு கருவி ஒன்று இருக்குது. அதை பொச்சு தும்பை போட்டு நெருப்பை கொளுத்தி விட்டா புகைச்சு கொண்டு இருக்கும். அந்த புகையை இதுக்கு பிடிச்சா தேனியிலெல்லாம் கீழே இறங்கிடணும்.
கீழே போய்
அப்போ எங்களுக்கு வந்து இப்போ ஒரு கொஞ்சம் பெட்டி இருக்கிறதால இப்போ எங்களோட ஒரு ஐம்பது பெட்டி கிட்ட கிடக்கு. ரெண்டதால எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை.
ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணுவான்.
மற்ற டைமும் இருக்கிறதால நாங்கள் பண்ணுறோம். அவங்கள ஆயிரம் ரெண்டாயிரம் பெட்டி பார்ப்பாங்க. அதால் அவங்க உடனுடனே வேலை செய்யணுன்றாங்க, உடனே யூஸ் பண்ணுவோம். அப்படி கொஞ்சம் தள்ளிங்க. இது என்னென்னா வதை வந்து கீழே எல்லாம் ஒட்டுப்பட்டிருக்கும்.
ஆ கஷ்டமா இருக்குமே.
எடுக்க சில நேரம் ஓ உடையக்கில் சில நேரம் குத்த பார்க்கணும். கடைசி ஆ
எதுக்கும் கொஞ்சம் சைட்டா போய் நின்று பார்ப்போம். ஓ
டிஸ்டர்பன்ஸ் ஒன்று ஏற்கனவே நான் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒன்று கொடுத்துட்டேன் தானே, அவருக்கு அலர்ட் ஒன்று கொடுத்துட்டேன். அலர்ட் ஒன்று கொடுத்தா பிறகு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணினா இருந்தார். முதல்ல அந்த கையை கொண்டு போகணும், கையை கொண்டு கொண்டு பறந்துச்சு.
ம்
அதே மாதிரி இந்த செய்கிற வேலையில வந்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி செய்யணும், களவாடுக்கக்கூடாது.
ஆனா எங்கள பாதி பேர் அதானே செய்யறாங்க.
அதான்
<laughs> இந்த எப்படி போற மாதிரி தெரியா தேன் எடுக்க வந்து நீங்க போய் தான் போக போறோம்.
இனி ஒன்றும் செய்யாது. அதில் கொண்டு அவைகளுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த நசிஞ்சா கொண்டாதான் அவைகளுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்து வரும்.
ஆஹ்
இது வந்து நாவல் தேன். நீங்கள் அந்த தேனை வந்து சாப்பிட்டு பாருங்க. இது அப்படியே எடுங்க, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சாப்பிடும் போது இந்த மெழுகை மட்டும் அப்படியே பவுக்க மாதிரி துப்புனீங்கன்னா சரியா.
இது என்ன நாவல் பழ கசப்பு தன்மை இருக்குமா?
கசப்பு தன்மை வந்து நாவல் பூ, நாவல் பூ, நாவல் கசப்பு தன்மை வந்து துவர்ப்புன்னு சொல்றது. கணக்க சாப்பிட இப்போ உங்களால் சாப்பிடலுமா இருக்கும்.
ஆஹ் என்னண்டு இப்ப இந்த உண்மையா இந்த தேன் தானா இல்ல கலப்பு அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிக்கிறது?
உண்மையானது என் கலப்பு தேன்.
ம்.
அதே உண்மையாக வந்து உண்மையானது என் கலப்பு தேன்ன்றது வந்து கஷ்டம். இப்போ சொல்லுவாங்க நாய் நக்காது, நிலத்தில் விட்டா ஊறாது, பேப்பரில் விட்டா ஊறாது, இந்த சுண்ணாம்பு தேனை கலந்தா சுடும், கசப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், சுடும் அப்படின்னு கணக்க சொல்லுவாங்க.
கொஞ்சம் கசப்பு இருக்குதான். ம். ம்.
அதை வந்து நாங்கள் சீனி பானிக்கு செய்து பார்த்துட்டு சொல்லணும், அதே மாதிரி செய்தாண்டு. ஏனென்றால் சீனி பானியை வடிவா நீங்கள் காய்ச்சி போட்டு செய்தாலும் அதே மாதிரி வந்து அது வந்து பிஹேவ் பண்ணும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் தேனை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களை கொண்டு தேனோட டேஸ்ட் எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்தந்த சீசன் இந்தந்த இடங்கள்ல இந்த மரங்கள் இந்தந்த டேஸ்ட்டில் தேன் வரும்னு தெரியும். நாங்கள் இப்போ எட்டு வருஷமாக செய்கிறோம், அதில் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஆ.
ஆனால் புது ஆட்கள் கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ஒரு டெக்னிக் உண்டு. இப்போ நார்மலாக அந்த தேனை வந்து நான் வந்து ஒரு இதுக்குள்ள விடுறேன், ஒரு போத்தலுக்குள்ள விட்டா பிறகு பார்த்தா மேலே அந்த போத்தலில் விளிம்பு இருக்குது தானே, தேன் நிற்கிற விளிம்பு, அந்த விளிம்படியில் வந்து ஒரு வெள்ளை வளையம் உண்டு விழும்.
ம். ஓ.
அதாவது அந்த தேனுக்கும் போத்தலுக்கும் இடையில வந்து ஒரு நுரை ஒன்று ஃபோம் ஆகும். உண்மையான தேன் வந்து நுரை ஃபோம் பண்ணி கொண்டு இருக்கும். அப்போ ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு பிறகு தான் அந்த நுரை வந்து இல்லாம போகும்.
ஆ.
அதை வச்சு சொல்லலாம் உண்மையான தேனை போய் தேன். ஆனால் இப்போ இங்கே விற்கிறதுகள் எல்லாம் மேலே சீனிப்பானியெல்லாம் விட்டுருப்பாங்க.
ம்.
சீனிப்பானியை வந்து மேலே உள்ளுக்கு சீனிப்பானியை விட்டுட்டு போத்தலுக்குள்ள மேலே வந்து ஒரு இந்த அளவு லேயருக்கு வந்து தேனை மட்டும் விட்டுருப்பாங்க. அப்போ அந்த தேனுகள் கண் கண்டுபிடிக்கலாமே.
கண்டுபிடிக்கலாம் போய்.
அப்போ அதுக்கு வந்து நாங்கள் வடிவாக ஒரு ஜார் ஒன்றுக்க விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு போத்தலுக்கு விட்டு செக் பண்ணி பார்க்குவோம்.
அப்படி தர மாட்டாங்களே செக்.
அதுலேயே சரி செக் பண்ண தர மாட்டேன். அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. தேனில் வந்து இந்த இப்போ இதில் பாருங்க, நான் இப்போ தச்சு போட்டு சுத்தேக்கில் அதாவது வந்து ஒரு ஃபோர்ஸ் உண்டு, மையனிக்கு விஷயம்னு சொல்கிறது ஃபிசிக்ஸில் இருக்கும் மேலாக்களுக்கு.
இது என்ன இப்படி சுத்தும் போது கீழால. ம். ம்.
இந்த ஃபோர்ஸால் இதுக்கு தேன் வந்து அந்த கண்ணுக்குள்ளால விசிறும், வெளியில் சுத்தேக்குள்ள விசிறுபடும்.
ஆ.
விசிறுபடைக்க ஒரு சைடில் இருக்கிறது வந்துடும். நான் வந்து அந்த சைட்டை வந்து மாற்றுவேன். ரைட், இது வந்து ரெண்டு இனி வந்து நான் அந்த சைட்டை மாற்ற போகிறேன், மற்ற சைட். இப்போ பாருங்க, அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு அவ்வளோதான்.
ஓ மோனே.
ரைட், நான் அந்த வெயிட்டை தா திருப்பி தாரேன்.
ம்.
அந்த வெயிட்டை பாருங்க எப்படி இருக்கு.
இது நீங்க சொன்ன மாதிரி அந்த பபிள் கம் மாதிரி தான் இருக்குன்னு.
போவோம் போவோம் பவுல் கம்மா இருக்குது. அப்படியே சப்பி போட்டு போய் துப்பி விடலாம். எல்லாம் செமிக்காது, எங்களோட வயிற்றுக்கு போனால் செமிக்காது.
ஆ.
ரைட், பாருங்க வெயிட்டு நீங்கள் தூக்கின ரெட்டு எதுவுமே இல்லாத மாதிரி அப்படியே இருக்குது.
இப்ப எதுவுமே இல்லாத மாதிரி அப்படி தெரியுது, நான் அங்கால பார்க்க தெரியுது.
அவ்வளோ வெயிட்டும் வந்து தேன் தானே அதுக்குள்ள ஃபுல்லாக. இப்போ இனி என்ன செய்யணும்னா அவையல் ஒரு கிழமையிலேயே திருப்பி ஃபில் பண்ணிடணும்.
ஆஹ் இப்படி கொண்டு வைப்பீங்க நீங்க. இப்படி அந்த இது உருவாக்க தேவை அவசியம் இல்லைன்னா.
உருவாக தேவையில்ல அவசியம் இல்லை. இல்லாட்டி வந்து கிட்டத்தட்ட மூன்று நாலு கிழமை எடுக்க திருப்பி ஃபோம் பண்ணி வர்றதுக்கு அதுக்குள்ள சீசன் முடியும் எங்களுக்கு. அதெல்லாம் எக்ஸ்ட்ராக்டை நான் யூஸ் பண்ணுவேன்.
தேன் சாப்பிடுறதுக்கு நிறைய முறை இருக்கு இல்ல?
தேன் சாப்பிட்றோம். உண்மையாக தேனை வந்து நாங்கள் நாக்கால் நக்கி தான் சாப்பிடணும்.
உமிழ் நான் நக்கி ம்
தேன் வந்தால் நாங்கள் நாக்கில் பட்டோடனே எங்கள் ரத்தத்தோட கலந்துருவோம். ஏனென்றால் அது ஏற்கனவே சொரிமானமான உணவு. தேனியை எடுத்து கொண்டே வயிற்றுக்க வச்சு சொரிமானம் வாங்கினது தான் திருப்பி கொண்டு வந்து கக்கி கிடைக்கும். அதால தான் மருந்துகள் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுறோம். ஏனென்றால் எங்களோட பிளட்டோட வந்து அது வந்து உடனே மிக்ஸ் ஆகிடும்.
உடனே கலந்து.
மருந்தோட மிக்ஸ் பண்ணிக்க மருந்தும் சேர்த்து தான் எங்கள் பிளட்டோட வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்படி விஷயங்கள்
என்ன மாதிரி உங்களுக்கு ஏன் இந்த ஐடியா வந்து? ஏன்னா நிறைய தொழில் இருக்குது, நீங்க இதை செய்யறீங்க, என்ன காரணம்?
சரி ரீசன் நான் செய்கிறேன். நான் வந்து நான் மொரட்டு ஐடி முடிச்சு நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நாலு வருஷமாக நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறேன்.
ஆஹ் ஒரு இன்ஜினியர் இப்ப இந்த வேலை செய்துட்டு இருக்கிறார்.
செய்துட்டு இருக்கேன். நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. அப்போ அதுக்கே என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் அப்போ இங்கே செய்து கொண்டிருந்தார். அவர் அப்போ தான் ஸ்டார்டிங் இங்கே திணைக்களங்களோட டிபார்ட்மெண்ட் agriculture மற்ற அங்கே அது பிந்தின வேவை சிங்கிள் ஏரியா அங்கே எல்லாம் போய் புக்ஸுகள் எல்லாம் கொடுத்து அப்போ செய்து கொண்டிருந்து அப்போ நான் அறிஞ்சிட்டு இங்கே வந்து நான் பார்க்குறதுக்கு இப்படி தேனுகள் எல்லாம் அடிக்கிறேன். அப்போ பாக்ஸுக்குள்ளே இல்லை, இப்போ பனை எழுந்த அதில் பாருங்க அந்த கொட்டெல்லாம் இருக்குது தானே, அப்படி கொட்டு விளக்குல தான் இருக்கும், பொந்து விளக்குல இருக்கும்.
ஆஹ் அதுகளுக்குள்ள இருக்கு பொந்து வலைக்குள்ள மேல மரத்துல.
அப்போ அதையெல்லாம் பிடிச்சி விடுறத அந்த நேரம் நான் ஃபோட்டோ எடுக்க வந்தது. அப்போ தான் இது வந்து எனக்கு விருப்பமாக அவரோட தொடர்ந்து செய்ய வழிகிட்டது. இதுக்கு முதல் வந்து இது ஸ்டார்ட் பண்ணது காரணம், முதல்ல கோயில் இருக்குது தானே, கோயிலில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு அசமத யாகம் ஒன்று ஒரு யாகம் ஒன்று நடந்தது.
ம்
அந்த யாகத்துக்கு வந்து தேன் கொண்டு வந்தேன். தேன் கொண்டு வந்த தேன் வந்து உண்மையான தேன் ஃபுல்லாக சீனிப்பானி. அப்போ சீனிப்பானி நெடுகாலம் பெறுறது. அதுவும் யாகத்துக்கு வந்தோடனே இப்போ ஐயா வந்து கொஞ்சம் குழப்பிட்டார், என்னென்னு இப்படி இதுகள் தேனே வந்து இவ்வளவு பையா வந்து வேற ஒரு கலப்படமாக வேறு இதுகள் வந்து ஆராய்ஞ்சு கொண்டு போய்க்கல.
கலப்படமா இருக்குது,
இந்தியாவில் வந்து அவ்வளோ தேனி வளர்ப்பு செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் மதுரையில் அவ்வளோ இடத்துல வந்து செய்கிறாங்க. அப்போ அங்கேயும் சாத்தியம் வேண்டாம், இங்கேயும் சாத்தியம் தானே. அதை விட வந்து பழைய எங்களை எண்பதாம் தொண்ணூறாம் ஆண்டு டைம்ல எல்லாம் இங்கெல்லாம் செய்தவ தேனி வளர்ப்பெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture ஆல எல்லா இடம் வந்து தேனி வளர்ப்பு செய்திருக்கிறேன்.
எவ்வளவு வளமும் இருந்தும் செய்யல.
வய வளம் இருந்து செய்வடையலை இப்போ. ஏனென்றா எங்களுக்கு நடந்த பெரிய ஒரு முப்பது வருஷம் கேப் உண்டு பிரச்சனை. அதால ஏகப்பட்ட நாலேஜ் வந்து இங்கே வந்து இல்லாமல் போயிட்டு. அப்போ எங்களுக்கு பழைய ஆட்களை தேடி போனால் பழைய ஆட்கள் ஒருத்தர் உயிரோட இல்லை, ஒன்று ரெண்டு பேர் இருக்குன்னா அவைகளுக்கு இருந்ததெல்லாம் மறந்து போச்சு. அந்த கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் அவைகள்ட்ட எடுத்து அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்து யூடியூப்பில் இருந்து இந்தியாக்காரன் நம்பர் எடுத்து அவைகளோட கதைச்சு அவைகள்ட்ட தான் நாங்கள் நாலேஜ் எடுத்துறாங்க. இப்போ இந்த புக்ஸோட டிசைனை வந்து இந்தியாவில் தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டியில் இருக்கிற ப்ரொஃபஸர் தான் இந்த டிசைன் எங்களுக்கு தந்தது. இந்த டிசைனில் நீங்கள் செய்யுங்க. இது மாத்தாண்டம் புக்ஸ்ன்னு சொல்கிறது. கன்னியாகுமரியில் மாத்தாண்டம் என்ற இடத்துல வந்து ஒரு பத்து வருஷம் ரிசர்ச்சில் தான் இந்த புக்ஸை வந்து செய்வாங்க.
ஆ
வேறு வேறு புக்ஸ் வந்து இருக்குது, வேறு வேறு டைப் ஆஃப் புக்ஸ். இந்த புக்ஸில் வந்து நாங்கள் வந்து அதாவது சிறுக கட்டி பெருக வாழ்கிறோம், சின்ன அளவில் வந்து பெரிய ஈல்டு இருக்குது, அப்படி ஒரு மெஷர்மெண்ட் ஒன்று இது. அப்போ இதில் வந்து கொஞ்சம் நான் தேன் எடுக்கிற அளவு கூட அதுக்கேற்ற மெயின்டெனன்ஸ் நாங்கள் பார்க்குவோம்.
அந்த ப்ராக்டிஸ் இருக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுண்டா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு தான் ப்ரொஃபஷனாக உள்ளுக்கே எவ்வளோ பாக்ஸ் எல்லாம் ரெண்டு இறங்கினாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தான் எங்களுக்கு பூர்ணமான ஒரு நாலேஜே வந்தது. இன்னும் கூட எவ்வளோ கிரே ஐடியா இருக்குது, ஆனால் ஓரளவு செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல
அந்தளவு வந்து எங்களுக்கு எஃபர்ட் போடணும். அதையும் விட இயற்கை விவசாயம் வந்து பார்க்கக்குள்ள ரிஸ்க் சேலஞ்சஸ் வந்து கூட. ஒன்று வந்து டிசாஸ்டர், அனர்த்தங்களால் எங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது. இப்போ நாளைக்கு வந்து மழை வரும், இப்போ மழை வந்துச்சுன்னா பூவெல்லாம் கொட்டிடும், தேன் வராது, அவ்வளோதான், ஃபுல் க்ளோஸ்.
கொட்டிரும் தெரியும்.
எத்தனையோ லட்சம் வர்ற ரிசோர்ஸ் வந்து உடனே விழுந்துடும். அடுத்தது வந்து நோய், ஏதாவது ஒரு வருத்தம் வந்துச்சுன்னா சரி, அந்த அந்த இப்போ எங்களுக்கெல்லாம் அஞ்சாம் வாரம் வந்து மைட்ஸின் பிரச்சனை வரும், வைரல் இன்ஃபெக்ஷன் வரும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். அதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற கொலனின்ற இப்போ பார்க்குறது நீங்கள் ஒரு அரைவாசி கொலனி தான் இருக்கு.
ஆஹ் அப்ப அந்த நேரத்துல என்ன செய்துதான் நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க?
முப்பது நாற்பது அந்த நேரம் வந்து நாங்கள் மேனேஜ்மெண்ட் தான். இப்போ நாங்கள் நூறு பாக்ஸ் வச்சிருக்கோணுமெண்டா நூற்றி முப்பது நாற்பது பாக்ஸ் வச்சிருப்போம், நாலு பாக்ஸ் கொடுத்துருவோம். கொடுத்துருவோம்டா இயற்கை தண்டை வாட்டுக்கு எடுத்துக்கொள்ளும். இப்படி வருத்தங்கள் அர்த்தங்கள் இதனால போயிடும்.
எடுத்துட்டு
அப்போ நாங்கள் இயற்கை விவசாயம் கொண்டு வாய்க்கல பெரிய ஒரு சேலஞ்சஸ். நீங்கள் கம்பெனியில் வேலை செய்வீங்க, மாதம் மாதம் சம்பளம் வருது, ஒரு இயற்கை அனர்த்தம் கொண்டு வருது, நாளை டிசாஸ்டர், உங்கள் சம்பளம் கட் பண்ண மாட்டாங்க, அது ரன்னிங்கில் அவங்க வந்து ஒன்று இருக்கும். ஆனால் இதை நம்பி இருக்கிற ஆட்களுக்கு பெரிய சேலஞ்ச் உண்டு, டிசீஸாலையும் டிசாஸ்டராலையும்.
ம்
நம்ம அதால தான் இதுக்குள்ள ஆட்கள் உடனே வந்து ஃபுல் டைமாக வந்து இறங்குறது வந்து குறையும். அதால் இப்போ நாங்கள் முதல்லெல்லாம் அஞ்சு ஆறு பேருக்கிட்ட இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நானும் அதில் ஐயா அவர்கள் இருந்தவர், நீங்கள் கண்டிருப்பீங்க தெரியல, அவரும் தான் நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். அவர் ஃபுல்லாகவே பாக்ஸுகள் அடிக்கிறது, ஸ்டாண்டுகள், ப்ரொடக்ஷன் எல்லாமே ஃபுல்லாக வர்றேன். தேனி வளர்ப்போடு சம்மந்தப்பட்டது வந்து தனியாக தேனி வளர்ப்போட ஃபுல் சயின்ஸும் வந்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மற்றாக்கள் எல்லாம் கணவர் வந்து இதை நம்பி இருந்து அதில் இருந்து இன்கம் அவ்வளோ வரையில.
ஆ ஓகே.
எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து இருபதாம் ஆண்டு நூற்றி இருபது பாக்ஸு கிட்ட இருந்து அவ்வளோமே இல்லாமல் போனது வருத்தங்களால். அப்படியெல்லாம் இல்லாமல் போயிடும்.
லோக்கல். அப்ப என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்த நானே ஒன்றுமே இல்லாம போயிட்டு
அதுதான் பெரிய ஒரு அதுதான் பெரிய ஒரு மனக்குழப்பம் நினைக்கிறேன்.
அதுல இருந்து என்னென்ன மீண்டு வந்தீங்க நீங்க?
ஒன்று வந்து எனக்கு வந்து சைடாக வந்து அந்த ப்ரொஃபஷன் வேறு, அது அதில் நான் ஸ்டேபிளாக இருந்தேன். இது வந்து பார்ட் டைமாக தான் போய் கொண்டு இருந்ததால எனக்கு அவ்வளோ எஃபெக்ட் பண்ணல.
கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்ல, மற்றாக்களை வந்து எனக்கு எஃபெக்ட் பண்ணிட்டு அதால் வந்து அவையில் வேறு வேறு பிஸ்னஸ் இதுகளுக்கு போயிட்டு இயற்கை விவசாயம் வாழ்க்கைக்கு ஃபினான்ஷியல் பேலன்ஸ்ன்றது வந்து சரியான இதில் இருக்கணும். இல்லாட்டி வந்து கஷ்டம், உடனே கொண்டே விழுத்தி வைப்பாங்க, வாய்ப்பான் பிழைப்பான்னு சொல்லுவாங்க, வரும் இல்லாட்டி இல்லாமல் போயிடும், வந்தால் லட்சக்கணக்கில் வரும், அப்படி இல்லாமல் வரும்.
இல்லாம போயிட்டு
அப்போ இந்த விஷயங்களை வந்து நாங்கள் இப்போ படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட டோட்டலாக எட்டு வருஷம் எட்டு வருஷம் எடுத்தது இவ்வளோ விஷயத்தையும் நாங்கள் படித்து கொண்டுறதுக்கு. இப்போ நியாயமான விஷயம் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷனுக்கு நீங்கள் தேனியன்னு பார்த்தா என்ன, சரி மிளகா செடின்னு பார்த்தா என்ன, ஆனால் இது சீசன் போயிட்டேன்னா முடிஞ்சு, நீ அடுத்த வருஷம் தான்
முடிஞ்சிட்டு இப்ப பாத்து கொண்டு இருந்தா அப்படியேதான் இருக்கு.
பார்த்து கொண்டதா அப்படியே இருக்கும், இனி அடுத்த வருஷம் தான், ஆனால் அடுத்த சீசன் தான். அப்போ அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. மற்ற மழை அழிவுகள் எல்லாம் உங்களுக்கு முன்னு பின்னுக்கு பெஞ்சிச்சுன்னா எங்களுக்கு சீசன் எல்லாம் அடிபட்டுரும். அப்போ வர்ற ஈல்டு அளவு எல்லாம் குறைஞ்சி போயிடும். அதால் வந்து இதில் முழு முழுதாக முழுதாக வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறன்ற கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு வந்து இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேட்கலாம் நீங்கள் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு. இப்போ இந்தியாவில் மதுரையிலேயே ஜோஸ்பின் ஒன்ற ஒரு ஆள் இருக்கிறான். ஐ படத்தில் அந்த தேனி சீன் ஒன்று வருது தானே, அதுக்கு அவள் தான் அவன் ஃபார்மில் தான் எடுத்தது. அவள் அவாவே சொல்லுவான் என்னென்னா, எத்தனையோ ஆயிரம் பெட்டியல் வந்து அவாட்ட கிடக்குது. மற்றது இங்கே தேனியை பார்த்தா தேனிக்கு இருக்கிறதுக்கு வந்து உண்மையாக இடம் இல்லை. அப்போ நாங்கள் வந்து முதல் பார்த்தோம் என்னென்னா, பொக்ஸுகள் எல்லாம் வச்சு தேனிகள் வந்து சில நேரம் மழை சீசனுக்கு விட்டுட்டு போயிடும் சாப்பாடு இல்லாமல். அடுத்த வருஷம் திருப்பி தண்டை வாடகை பொக்ஸுக்கு வந்து இருந்தது. இப்போ நாங்கள் பார்த்தோம் ஏன் வெளியில மரங்கள் இதுகள் இல்லையோ இருக்கிறதுக்குன்னு ஆராய்ச்சி பார்க்கலாம், இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டு வந்து மரங்களும் குறையுது, சாப்பாடும் குறையுது. அதே நேரம் முக்கியம் வந்து இருக்கிறதுக்கு வந்து அதுகளுக்கு இடம் இல்லை.
இடம் இல்லை.
இந்த மீசால பழ அங்கால கொடியாம எல்லாம் பார்த்தா இந்த வளர்ந்து வைக்கிற பானை இருக்குதானே, பொங்கல் பானை இருக்குதானே, அந்த பானையை கொண்டு வந்து எல்லாம் முடிஞ்சா பிறகு கட்டி விடுவாங்க மரத்துல.
ம்.
இப்போ வாரக்கிழமையெல்லாம் நாங்கள் இதெல்லாம் எடுப்போம். அப்போ ஒரு பதினஞ்சு ரூபா உயரத்தில் வந்து தலைகளை அப்படி கட்டி விடுவாங்க. மீசாலைக்குள்ளே போனீங்கண்டா, எல்லா ரோட்டுக்குள்ளே போய் வீடுகளில் பார்த்தீங்கன்னா கிடக்கும் பானையில எல்லாம் தொங்கும், அதில் தலைகளாக கட்டியிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து தேனி வந்து தங்கி இருக்கும். ஏனெண்டா அந்த சோறில் இருக்கிற அந்த தவிட்டுன்ற அந்த மெழுகுத்தன்மை வந்து, அதாவது தேனி என்ன செய்யும்டா ஒரு இடத்துல இருந்துட்டாருண்டா, இப்போ இதுல வந்து இருந்துட்டு போகுதுண்டா ஒரு வருஷம், அந்த மெழுகுன்ற படிமம் இருக்கும், அந்த டிபாசிட் இருக்கும். அந்த வேக்சின் டிபாசிட் இருந்தால் அடுத்த வருஷம் வந்துட்டு அந்த மனத்துக்கு அது திருப்பி வந்து கட்டும்.
அதே இடத்துக்கு வந்து.
அதே இடத்துல அது முதல் நாங்கள் இருந்தது, எங்களோட சந்ததி இருந்தது, நல்ல இடம், பிரச்சனை இல்லாத இடம், இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு அது வந்து ஸ்டே பண்ணிடும். இப்போ அதே மாதிரி இவியல் கட்டி விட்டோம்னா அந்த பானைக்கு வந்து அந்த தேனிகள் வந்து இருக்கும். அப்போ இனி அந்த வருஷம் வந்து உடைச்சு எடுத்து வைக்கணும். இப்போ இனி எல்லாம் எடுப்பினோம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு கிலோ கிட்ட ஒரு பானைக்குள்ளே வரும். அவ்வளோ அப்படியே தட்டு தட்டாக வரும்.
ஆ.
இந்த அப்படியெல்லாம் சீசன் கொஞ்ச நாள் தான், ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ள தான் அந்த சீசன், மெயின் சீசன். மற்றபடி தேனியல் உள்ளுக்க இருந்து கொண்டு இருக்கும், அளவாக இருக்கும். சீசன் வந்தோடனே நல்லா எல்லாம் பெருகி இப்படி பெருகி கூடுதலான தேன் எல்லாம் வச்சு அப்படியே இருக்கும். ஆடி அமாவாசையை சரியாக எடுப்பாங்க. அதில் உண்மையாக தமிழற்ற அறிவியல்னு பார்க்க போனால் எவ்வளோ சொல்லி கொண்டு போகலாம். அதாவது வந்து அங்காலையெல்லாம் தேன் எடுப்பாங்க எப்போண்டா ஆடி அமாவாசை டைமில். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்து கொண்டு வரோம்.
ம்.
அந்த டைமில் வந்து நாவல் பூ வந்து ஆஃப் ஆகும். அதாவது கருக தொடங்கும். அந்த டைமில் வந்து கருக தொடங்கும். அதுலேருந்து தேன் வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே தேன் வந்து வர்றது முடிஞ்சிடும். தேனீக்கள் வந்து இருக்கும், தேன்களை கொஞ்சம் கொண்டு வந்தோம்னா ஸ்டொக் பண்ணுற அளவெல்லாம் சரியாக குறைஞ்சிடும். அப்போ இப்போ ஆடி அமாவாசை சில நேரம் ஆகஸ்ட் பதினஞ்சும் வந்திருக்கு, ஜூலை பதினஞ்சும் வந்திருக்கு. அப்போ அந்த ஒன்று ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த டேட்டுகள் வந்து மாறுது. ஆனால் அந்த டேட்டுக்குள்ள அந்த தேனுண்ட வரத்து வந்து சரியாக வந்து நிற்கும்.
குறைஞ்சு.
ஆடி அமாவாசை அது என்னென்ன அதை அதை கனெக்ட் பண்ணி நாங்களோ தெரியல. ஆடி அமாவாசை டைம் வந்து அமாவாசையில் சில ஆட்கள் சொல்றது அமாவாசையில் வந்து தேன் இருக்காதுண்டு. ஆனால் நாங்கள் பார்த்தது கொப்பு தேனியில வந்து அந்த தன்மை இருக்குது. கொப்புல கட்டும் சின்னனா அந்த தேன் வந்து குடிக்கிற தன்மை இருக்குது. ஆனால் எங்களுக்கு பொந்துல கட்டுற தேன் வந்து ஒரு நாள் வந்து அமாவாசை டைம்ல குடிக்கிறது அப்படி ஒன்றுமே இல்லை. இருட்டு டைம்ல இருக்கிறது, பௌர்ணமி டைம்ல குடிக்கிறது. அமாவாசை டைம்ல தான் தேன் இருக்கும், அப்படி ஒரு இது இல்லை. ஆனால் அந்த அமாவாசை டைம்ல வந்து உண்மையாக வந்து ஆஃப் ஆகும். அதுல இருந்து நாவல் இந்த பூ வந்து இல்லாம போயிடும். மூணு நாலு நாளைக்குள்ள இல்லாம போயிடும், தேன் வைக்காது.
ஆ.
அப்படி ரைட்.
சரி, இப்ப நீங்க முதல் தடவை இதன்னும் போது ஓரளவுக்கான வருமானம் பெற்றிருப்பீங்க. அது என்ன மாதிரி இப்ப எவ்வளவு பெறுறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி?
இப்போ ஆரம்பத்தில் வந்து எங்களுக்கு வருமானம் பண்ணுறதே உண்மையாக இல்லை. இப்போ எங்களுக்கு வருமானம் வர தொடங்கினது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கினது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றில் தான் எங்களுக்கு உண்மையாக ஒரு ப்ராஃபிட்ன்றது வந்தது. இப்போ நார்மலாக ஒரு அரசாங்க அதிகாரி எவ்வளோ சம்பளம் மாதத்துக்கு எடுப்பாரோ அந்த மினிமம் வந்து எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குது. அதை விட கூட வரும். சரியான விதத்தில் நாங்கள் பராமரித்தா இயற்கையும் காலநிலையும் வந்து அதுக்கு ஒத்து செய்யணும். அதை விட மினிமம் வந்து கட்டாயம் எங்களால் மாதத்துக்கு வந்து இவ்வளோ உற்பத்தி செய்யக்கூடிய இருக்குது.
ஆ
இவ்வளோ ஒரு ஐம்பது அறுபதாயிரம் வரக்கூடிய மாதிரி எங்களுக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ என் கூட சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்கிறேன். ஆனால் இதை வந்து பார்ட் டைமாக தான் நான் செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே,
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலையும் மற்றது கிழமை நாட்களில் பின்னேரங்களையும் வந்து நான் இதை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கேன்.
சரி, ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க இது நிறைய பேர் இங்க செய்யறது இல்ல, குறைஞ்சிட்டுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்ப உங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்களா? இப்ப நீங்க போய் இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்டு இது பழகினீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி உங்கள்ட்ட வந்து கேள்வி.
அதே மாதிரி நாங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டேட்டா இருக்கும் சக்தி டிவி எடுத்திருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சர்வதேச தேனி தினம் அந்த கோயில் அடியில் நாங்கள் செய்யணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர்கிட்ட வந்திருக்கணும். என்ன பெரிய ஒரு பிரச்சனை உண்டு, தேனி வந்து குத்தும். அது பெரிய ஒரு பேரியர் உண்டு, தேனி வந்து குத்தும். இப்போ நீங்களே வந்து நின்ற மாதிரி நின்று போட்டு நீங்களே உடனே கேட்டு நீங்கள் தேனி குத்தாதான் உங்களுக்கு டக்குன்னு விளங்குது தேனி குத்தும். அதால் வந்து பெரிய ஒரு பேரியர் உண்டு. அது அந்த பேரியரை தாண்டி வந்தால் தான் அடுத்த மிச்சம் எல்லாம் சாத்தியம். அதுக்கப்புறம் இனி நீங்கள் தேனியை பட்டிக்கை விட்டு வளர்க்கணும், அதை வந்து ஹேண்டில் பண்ணணும், தேன் சீசன் எப்போ வருதுன்னு பார்க்கணும், தேன் எடுக்க பழம், எவ்வளோ விஷயம் வந்து கிளியர் ஆகி ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து இங்கே வந்து நியாயமாக கூட எங்களுக்கு வேணும்.
இப்ப எல்லாரும் வந்துட்டு நம்ம இங்க நீங்க வச்சதுக்கு பிறகு இங்களை எங்களை மாறி மாறி வந்துட்டேன்.
ஓ மாறி மாறி எல்லாம் வந்திருப்பேன். ஏனெண்டா ஃபுல்லாக வந்து இப்போ தேன் எல்லாம் இரண்டி இருக்குது. இப்போ கேமரா கிட்ட பார்த்தீங்கன்னா தேன் எல்லாம் குடிச்சு கொண்டு க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் குடிச்சு குடிச்சு தான் க்ளீன் பண்ணிடணும். தேனை வந்து பாருங்க, எல்லாம் குடிச்சு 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 ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக எல்லாம் குடிச்சிட்டு தான் வச்சது.
ஆஹ் இங்க இதுல ஒன்றுமே இல்லைன்னு எல்லாம் கிளீன் பண்ணிட்டேன்.
இதெல்லாம் இப்போ வச்சது இப்போ குடிச்சு குடிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு ஒன்றுமே இருக்காது.
இப்போ கொஞ்ச தலை பார்க்க இதுல ஒன்றுமே இருக்காது.
எல்லாத்தையும் கூட ஒரு ஒரு செல்லுக்குள்ளே தேன் திருப்பி எல்லாம் சேமிக்கணும்.
ஆஹ்
அப்படி இப்போ எல்லாம் தேனி வந்து விடிய ஒரு அஞ்சு மணிக்கு வெளியே சென்றால் பின்னர் ஒரு ஆறு ஏழு மணி மட்டும் வெளியில் போய் வந்து கொண்டு இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து ஃபுல்லாக எல்லாம் உள்ளுக்கு வந்துடுவேணும். அப்போ நாங்கள் ஒரு பொக்ஸை வந்து இடம் மாற்றிக்கெல்லாம் நாங்கள் நைட் டைமில் தான் மாற்றணும். மின்னோட்டத்தில் இன்னொரு மாற்றிக்க. ஏன்னா இப்போ நான் போனாங்க திருப்பி வேற வேணும் அங்கே வச்சோம்னா எல்லாரும் வந்து கூட்டக்கான இதில் அப்படியே குவிஞ்சு நிற்கிறோம்.
என்ன எல்லாரும் போனாக்கள் வேற தானே. ஆஹ்
ரெண்டு ஒரு மூன்று நாலு நாளைக்கு நின்றுட்டு இப்போ இந்த வயலுக்கு ஒரு இடம் இல்லையன்றோன்னா பக்கத்து கூடுகளில் இருக்கிற கூடுகளை போய் அதில் ஜாயின் ஆகிடும், போய் சேர்ந்துருவோம்.
ஆஹ் அதில் போயிட்டு
அதுலேயும் போய் ஜாயின் ஆகிக்கல அதுகள் சில சேர்த்துக்காது. தேனிக்கு வந்து சரியான ஹைஜீனிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் அதுகள் பார்க்கும். இப்போ புது தேனி வெளியில இருந்து ஒரு இன்னொரு தேனி போதுண்டா அந்த வாசலில் அது விடாது. அங்கெல்லாம் காட்ஸ் இருக்கணும், முன்னுக்கு நிற்கிற ஆக்கள் இருக்கு தானே, அவியல் ஓ வென்டிலேஷன் செய்கிறது ஆக்கள் இருக்குன்னா காட்ஸ் இருக்கணும், அவையல் மறைச்சிருக்கணும்.
ஆஹ் நீ புதால் நீங்க வரக்கூடாதுன்னு விட்டு. ஆஹ்
மறைச்சு ஒவ்வொரு தேனிக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு ஸ்மெல் இருக்குது கூட்டுக்கு ஏற்ற மாதிரி. அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் செய்து அவைகளுக்கு ஏற்ற ஸ்மெலுக்கு எல்லாம் எல்லாம் பொலிஷ் பண்ணி எடுத்தா அப்புறம் தான் அவையல் வந்து அலோவ் பண்ணிடணும் உள்ளுக்கு. அப்படி ஹைஜீனிக்காக வந்து நியாயமான விஷயம் வந்து தேனீக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கோம்.
வேற என்ன புது விஷயங்கள் தெரியும் உங்களுக்கு தேனி சம்பந்தமா?
புது விஷயம் சொல்லி கொண்டு போகலாம், கேட்க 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 தான் புதுசாக ஞாபகம் வரும்.
மற்றது இந்த தேனியிலேருந்து வர்ற பொருட்கள் என்று பார்க்கல ஒன்று நாங்கள் இப்போ தேன் பார்க்குறோம்.
தேனு.
அதை விட மெழுகு மெழுகு வந்து இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக் ஐட்டத்துக்குள்ளே வந்து இன்க்ரீடியண்ட்டாக வர வேண்டியது உண்மையாக வேக்ஸ்.
ம்.
ஆனால் உண்மையாக யூஸ் பண்ணுறது வந்து வேறு கெமிக்கல் ஏன்டா இல்லை. ஆனால் வேக்ஸ் இருக்கிற இடங்கள்ல ஃபாரின்ல எல்லாம் நீங்கள் பி வேக்ஸோட செய்த சோப்புகள் என்ன, க்ரீம்ஸுகள் என்ன எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விலை கூடவே இருக்கும். அப்போ இதுக்குள்ளே இருந்து ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த வேக்ஸ் வந்து ஒரிஜினலான அந்த சாமான் வந்து இந்த காஸ்மெட்டிக் ஐட்டத்துக்கு ஐட்டத்துக்கு வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணலாம். அதை விட இந்த தேனி வந்து இந்த இதை சொல்கிறது வந்து நாங்கள் வந்து புழு அறைன்னு சொல்கிறது. அதாவது இதுக்குள்ளே தான் தேனி எல்லாம் பெருகும். அதுக்கு பிறகு இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து அவைகள் கூடு கட்டுவினம் வந்து சீசன் டைமுக்கு மட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் மேலே இதுன்ற பாப்புலேஷனை பார்த்து மேல் பாக்ஸை கூட்டி கொண்டு போகலாம். அளவை கூட்டி கொண்டு போய் தேனின்ற அளவை வந்து நாங்கள் கூட்டலாம்.
ஆ. இப்ப இதுக்கு மூ இதுக்கு கீழே இது மூடி இருக்கா இல்ல இதுக்குள்ள
மேக்ஸிமம் வந்து இல்லை, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை, இதுக்குள்ள ஒன்றும் இல்லை. நான் காட்டுறேன் பாருங்க.
ஆ. நான் இவ்வளவு நேரம் நினைச்சேன்டா அதோட தொடர்ச்சியா தான் இதுவும் இருக்குதுண்டு.
ரைட்.